ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று அறுபத்து ஆறு. ஓம் பரபிரம்மஸ்வரூபிணே நமக. பரபிரம்மஸ்வரூபமானவருக்கு நமஸ்காரம். பரபிரம்ம என்பது இறைவனின் உருவமற்ற ஸ்வரூபம். இந்த நிலையை எட்டிவிட்டவர்கள் உலகில் எல்லாவற்றையுமே கல்வி பணிவு நிறைந்த பிராமணன், பசு, நாய், சண்டாளன் என எந்த பேதமும் இன்றி சமமாக பார்ப்பார்கள். சமநோக்கு உடையவர்கள். இவ்வாறு எவர்களுடைய மனம் சம்பாவனையில் நிலைத்துள்ளதோ அவர்களால் உயிர் வாழும் போதே அகில உலகும் வெற்றி கொள்ளப்பட்டது. ஏனெனில் சச்சிதானந்தமயமான பரமாத்மான பரபிரம்மம் மாசற்றது, சமமானது. ஆகவே அவர்கள் பிரம்மத்திலேயே நிலை பெற்றவர்களாகிறார்கள் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் அழகுபட கூறுகிறார். ஸ்ரீ சாயிபாபா அந்த நிலையை எட்டி பரபிரம்ம ஸ்வரூபமாக திகழ்ந்தவர். ஸ்லோகம் ஐநூற்று அறுபத்தி ஏழு. ஓம் பரம கருணாலயாய நமக. மேலான கருணையின் உறைவிடமானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா எவ்வளவு கருணை உள்ளம் படைத்தவர் என்பதை பக்தர்கள் அனுபவங்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ சாய்பாபாவின் சாச்சனாமிர்த திருமொழிகள் என்ற நூலில் காணப்படும் ஒரு சம்பவத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்வோம். சோல்கர் என்பவர் பாபாவிடம் வேண்டுதல் செய்து அவருடைய திருவருளால் பரீட்சையில் தேர்வு பெற்று உத்தியோகமும் கிடைக்க பெற்றார். அவருடைய வேண்டுதலை நிறைவேற்ற அவர் சீரடிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவருடைய ஊதியம் குறைவாக இருந்ததால் அவர் தேநீரில் சர்க்கரை போட்டுக் கொள்வதை தவிர்த்து பணம் சேர்த்து வந்தார். அவர் சீரடிக்கு வந்து பாபு சாஹிப் ஜோக்கின் விருந்தினராக தங்கினார். அவர் ஜோக்குடன் பாபாவை தரிசிக்க வந்தபோது பாபா ஜோக்கிடம், இவருக்கு நிறைய சர்க்கரை போட்டு தேநீர் கொடுங்கள் என்றார். ஸ்லோகம் ஐநூற்று அறுபத்தி எட்டு. ஓம் பரதத்வ பிரதீபாய நமக. மிக உயரிய ஆன்மீக தத்துவ ஒளி வீசுபவருக்கு நமஸ்காரம். சீரடி கிராமத்திற்கு வந்த புதிதிலேயே வாலிப பக்கீர் பாபாவின் முகத்திலிருந்து வீசிய ஆன்மீக தத்துவ ஒளி மகள்சாபதி அப்பாவில் போன்றவர்களை வசீகரித்தது.
வசீகரித்து அவர்களை ஆட்கொண்டது. கிராமத்திற்கு வரக்கூடிய தேவதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர் போன்ற சாதுக்களும் அந்த ஒளியை கண்டு பாபாவின் தெய்வீகத்தை போற்றினர். அக்கல்கோட் மகராஜின் பக்தரான ஆனந்த சுவாமி என்பவர் சீரடிக்கு வந்து பாபாவை சந்தித்த பிறகு இதோ குப்பையில் கிடக்கும் ஒரு மாணிக்கம் என வியந்தார். பாபா போன்ற ஒரு சமர்த்த சத்குரு சீரடி என்ற குக்கிராமத்தில் இருப்பதை அவர் இவ்வாறு கூறியிருக்க வேண்டும். பாபா வந்து தங்கிவிட்டதால் குப்பையாக கருதப்பட்ட குக்கிராமம் சீரடி நாளடைவில் ஒரு பெரிய நகரமாகவே மாறி கோடிக்கணக்கான மக்களை ஆகர்ஷிக்கிறது. ஸ்லோகம் ஐநூற்று அறுபத்தி ஒன்பது. ஓம் பரமார்த்த நிவேதாகாய நமக. கைவல்ய பதத்தை அடையும் வழியை அருள்பவருக்கு நமஸ்காரம். பாபா ஒரு சமர்த்த சத்குரு, தெய்வீக புருஷர். பிரம்ம ஞானம் பெற்றுவிட்ட பாபாவிடம் இருந்த ஆன்மீக ஒளி எல்லா மக்களையும் கவர்ந்து விடவில்லை. மக்கள் துன்பங்களை போக்க அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் தான் மக்களை வசீகரித்தது. அவரை ஒரு நடமாடும் தெய்வமாக மதிக்க வைத்தது. அப்படி அவரிடம் வந்தவர்களில் சிலர் முக்தி பெற வேண்டும், கைவல்ய பதம் அடைய வேண்டும், சத்கதி கிடைக்க வேண்டும் என்றும் அதுக்கு அதை அளிக்க வல்லவர் பாபா என்றும் நன்றாக உணர்ந்து கொண்டனர். அத்தகையோருக்கு பாபா அந்த உயரிய நிலையை அடையும் வழியை அருளி காட்டினார். ஸ்லோகம் ஐநூற்று எழுபது. ஓம் பரமானந்த நிஷ்யந்தாய நமக. பேரின்ப ஊற்றை அளித்தவருக்கு நமஸ்காரம். பிறவி பயன் அடைவது பிரம்மானந்தம் பெறுவது என்றும், அது வெளி தொடர்புகளாலோ வெளியிலிருந்து பெறக்கூடியவற்றாலோ அடைய முடியாது. உள்ளேயே இருக்கும் ஆத்மாவில் ஆத்மாவை நிலைப்படுத்துவதால் மட்டுமே அடையக்கூடும் என சாஸ்திரங்களும் புராணங்களும் கூறுகின்றன. பாபா தாமே பரமானந்தத்திலேயே சதா மூழ்கிய அத்தகைய ஆத்ம ஞானி என்றும், தம்மால் மக்களை அந்த நிலைக்கு நடத்தி செல்ல முடியும் என்றும் அளித்து உள்ளார், சத்தியம் அளித்து உள்ளார். ஜனவரி பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பாபா ஒரு யோக பார்வை வீசியதாகவும் நாள் முழுவதும் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கியிருந்தேன் என்றும் ஜி எஸ் கபர்தே என்பவர் தனது டைரியில் எழுதியுள்ளார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா பேரின்ப ஊற்று அளிப்பதை விவரித்து உள்ளார். திருமதி தாராபாய் தார்கட்டும் தமது அனுபவங்களில் பாபாவிடமிருந்து பெருகி வந்த பேரின்பம் பற்றி கூறியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.